வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு Vanamum Vaanamum பகுதியில் நாம் பார்க்க இருக்கிறது உலகத்தில் பறக்கக்கூடிய பறவைகள்லேயே மிக பெரிய பறவையான ஸ்னோயி ஆல்பட்ராஸை பற்றி தான். இதை வாண்டரிங் ஆல்பட்ராஸ்னும் அழைக்கிறாங்க. இந்த பறவை ரெக்கையை விரிச்சா பதினொன்றரை அடி நீளம் இருக்கும்னா பாருங்க. பலரும் அதிகம் அறிஞ்சிடாத இந்த வாண்டரிங் ஆல்பட்ராஸை பற்றி இன்னைக்கு முழுமையாக பார்க்கலாம்.
இது மற்ற பறவைகளோட பார்க்கும்போது ரொம்ப நீண்ட காலம்ங்கிறது கவனிக்க வேண்டிய ஒன்றுங்க. முட்டை பதினோரு வாரங்களுக்கு அடைகாக்கப்பட்டு குஞ்சு பொரித்த பிறகு பெற்றோர்கள் மூணுலேருந்து அஞ்சு வாரங்களுக்கு அதை பாதுகாத்து உணவளிக்குதுங்க. ஒரு பெற்றோர் குஞ்சோடு தங்கும்போது மற்றொன்று உணவு தேடி வெளியே போகுதுங்க. இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து மாசத்துக்கு குஞ்சை கூட்டுலேயே வச்சு உணவளிக்குதுங்க. இந்த காலகட்டத்தை ஆங்கிலத்தில் ஃப்ளெட்ஜிங் பீரியட்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு குஞ்சு தன்னோட தேவைகளை தானே பார்த்துக்கிற கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இருக்கிற காலகட்டங்க. மொத்தத்தில் ஆல்பட்ராஸ்கள் ஒரு பொறுப்பான பெற்றோர்னு சொல்லலாம். குஞ்சு பொரித்தல் மற்றும் வளர்ப்பு ஆகிய காலகட்டத்தை சேர்த்தா கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு அதிகமாகவே தன்னோட குஞ்சுகளுக்காக அர்ப்பணிக்குதுங்க. இவ்வளவு ஏன், உலகத்திலேயே அதிகமான காலத்துக்கு குஞ்சுகளை பராமரிக்கிற பறவை நம்ம ஆல்பட்ராஸ் தாங்க. குஞ்சு கூட்டை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறம் பல ஆண்டுகளுக்கு அது நிலத்துக்கே திரும்பாதுங்க. அது தன்னோட ஆரம்ப கால வாழ்க்கைய முழுமையா கடல்லையே கழிக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.